Nandhini சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. வானதியை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம அருள் வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி காட்டுறாங்க. அருள் வந்து அப்படியே ரூமுக்கு வந்து போகலான்ட்டு இருக்காங்க. என்ன மாமா அதுக்குள்ளே ரூமுக்கு போகணுமா அப்படின்னு சொன்னோன்னே, ஏண்டி போட்டு படாப்படுத்துகிற, வாடி ரூமுக்கு போயிட்டு தூங்கணும், காலையில் ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க நம்ம வானதியை. அப்பன்னு பார்த்து ஊரெல்லாம் சுற்றி பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லும்போது வானதி அப்படியே அருள் கையை வந்து பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. இதை வந்து அவங்க மாமா வந்து பார்த்துட்றாங்க. இதை பார்த்த உடனே அச்சச்சோ என்னடா அது, அக்கா கிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்லணுமோ, இவன் என்ன இப்படியே கையை பிடிச்சிக்கிட்டு இருக்கான், இது சரிப்பட்டு வராது மாமா, அவர் என் மேலே இருக்கிற கோவம்லாம் போயிடுச்சு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அச்சோச்சோ என்னடா அது இப்படியெல்லாம் நடக்குதேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே அவங்க ரெண்டு பேரும் ரூமுக்கு போகிறாங்க. இது இப்படியே இருந்துச்சுன்னா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து போகிறாங்க. மாடிக்கு போயிட்டு இவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க ஏது இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஜன்னல் மேலே வந்து திறந்துருக்கு. மாமா பார்த்தீங்களா மேல் ஜன்னல் வந்து திறந்துருக்கு, அதை மூட வேணாமா? ஏய் அந்த ஜன்னல்லாம் வந்து மூட முடியாது, அது வேறு மாதிரி இருக்கிற ஜன்னல். மாமா அது மூடினா தான் நல்லாயிருக்கும், இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, நீங்கள் எவ்வளோ பெரிய படிச்சிருக்கீங்க, அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தெரியாதா, ஏண்டி என்னை தூங்க விடாமல் இப்படி போட்டு இம்சை பண்ணிக்கிட்டே இருக்க, மாமா அதை மூடணும்னா மூடணும், துணியை வச்சு மூடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் இங்கே சேர் வேற இல்லை, ஒசரமாக வந்து ஏதாவது ஒரு ஏழு அடிக்காவது வேணும், அப்போ தான் அதை நின்றுக்கிட்டு கம்ஃபர்டபுளாக வந்து கவர் பண்ண முடியும் பெட்ஷீட்டை போட்டு, இதெல்லாம் தேவையா, இப்போ உனக்கு பெட்ஷீட் இல்லைன்னா பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க தூங்குறதுக்கு. பரவாயில்ல மாமா அதை மூடி தான் ஆகணுங்கிற மாதிரி வானதி வந்து ஒத்த காலில் நிற்கிறாங்க. உடனே அந்த இடத்துல ஏய் அதுக்கேற்ற மாதிரி இங்கே எந்த விதமான இதுவும் கிடையாது, எப்படி இது மாதிரிலாம் வந்து பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது, மாமா எனக்கு ஒரு யோசனை தோணுது, நீங்கள் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக முடியும், என்ன வேணால் தூக்கிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் தூக்க முடியும், அதுக்கப்புறம் நான் வந்து ஜன்னலை வந்து கவர் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே, ஏய் இதெல்லாம் நடக்கிற காரியமா, என்ன மாமா தூக்க முடியாதா அப்படின்னு சொன்னோன்னே, அவசியம் செஞ்சு தான் ஆகணுமா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் மாமாங்கிற மாதிரி அருள்கிட்ட வந்து கேட்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு தூக்கிக்கிறேன் வந்து நில்லுன்னொன்னே அப்படியே தூக்குறாங்க. மாமா இன்னும் கொஞ்சம் தூக்குங்க மாமா, அப்போ தான் துணியை எடுத்து கவர் பண்ண முடியும்னோடனே அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து தூக்கிடுறாங்க வானதியை. உடனே அவங்க மேலே வந்து பெட்ஷீட்டை போட்டு கவர் பண்ணிடுறாங்க. வானதி வந்து உடனே மாமா சந்தோஷமாக இருக்கு மாமா, நம்ம சாதிச்சிட்டோங்கிற மாதிரி திரும்பிடுறாங்க. டக்குன்னு மேலே இருக்கும்போதே அப்படியே அருள் வந்து ஸ்லிப் ஆகிறாங்க. ஃபஸ்ட்டு அருள் வந்து பெட்டில் வந்து உட்காடுறாங்க. வானதி அப்படியே அருள் மேலே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க மாமா இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க.
அவங்க ஒரு பால்கனியில் நின்றுட்டு இருக்காங்க. அங்கேருந்து கயிறை கட்டி அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம அருள் வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு ஏற்கனவே ஒத்துமையாக இருக்கிற மாதிரி தெரியுது. இன்னும் ராசி ஆகிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லி யோசிக்கும்போது கரெக்டாக அருளும் வானதியும் இருக்கிறத வந்து பார்த்துட்றாங்க. இதை பார்த்த உடனே தூக்கி வாரி போட்டுருது. அடப்பாவி, வெளியில் என்னமோ வந்து ஒத்துமையாக இல்லைங்கிற மாதிரி இருந்தியடா, ஆனால் கடைசியில் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கியேடா. இப்போ நான் என்ன சொல்கிறது, ரெண்டு பேரும் சிரிச்ச முகமாக வந்து கட்டி பிடிச்சிட்டா இருக்கீங்க. முதல்ல இந்த விஷயத்த நான் அக்கா கிட்ட சொல்கிறேன். அப்படி சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாத்தையும் மாத்துறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கீழே வந்து உட்காந்துடுறாங்க. அவங்க மாமாவும் இதில் இந்த கயிறு வேற சொதப்புதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அக்கா கிட்ட இப்போதைக்கு எதுவும் ஃபோன் அடித்து கூட சொல்ல முடியாது, என்னையே வந்து யாராவது ஒருத்தர் கூட்டிகிட்டு போனால் நல்லா இருக்கும்னு அவர் காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. போதுமா, பக்கத்தில் தான் பெட்டு இருக்குது, நான் பெட்டு கிடையாது, கீழே இறங்குங்கிற மாதிரி சொன்னோன்னே ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவ்வளோ நேரம் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து தள்ளி தள்ளி இருந்தாங்க. ஆனால் இப்போ அருள் வானதியை பார்த்து சிரிக்கிறாங்க, வானதி நம்ம அருளை பார்த்து சிரிக்கிறாங்க. சரி மாமா எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்குறேன்னொன்னே அப்படியே ரெண்டு பேரும் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. நம்ம அருள் மனசுக்குள்ளே வந்து வானதி வந்து வந்துட்டாங்க. அப்படியே வந்து இதையே நினச்சிக்கிட்டே இருக்காங்க. நம்ம வானதிக்கு சந்தோஷம் தாங்கலை, இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே, என் மாமாவோட மனசில் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் இடம் பிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம நந்தினி ஆல்ரெடி ரூம்குள்ளே கோடுலேருந்து எல்லாம் போட்டு காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த கோடெலாம் எதுவும் போடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கரிகாலனே நீங்கள் மாட்டுக்கு மேலே தூங்குங்க, நான் கீழே தூங்குறேங்கிற மாதிரி சொல்ல வராங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீயும் மேலேயே தூங்கு சரியா அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்குங்க தேவையில்லாத ஒரு பிரச்சனையெல்லாம், நீங்கள் மேலே தூங்கிக்கங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் கீழே உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம கரிகாலன். சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேரில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஏங்க உங்களுக்கு தூக்கம் வரலையா? இல்லை தூக்கம் வரல. அப்போ நான் காஃபி டீ ஏதாவது வந்து ஆர்டர் பண்ணட்டா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை பண்ணுனோன்னே அப்படியே ரெண்டு காஃபி எடுத்துகிட்டு வாங்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஃபோன் அடித்து நம்ம கரிகாலன் அப்படியே காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படியே வாங்கிட்டு ரூமை வந்து சாத்திடுறாங்க. சாத்திட்டு இந்தாம்மா காஃபி எடுத்து வச்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே குடிச்சிட்டே இருக்கிறப்ப பால்கனியில் போய் நந்தினி வந்து நிற்கிறாங்க. பின்னாடியே நம்ம கரிகாலனும் போகிறாங்க. சூப்பராக இருக்குல்லங்க இந்த இயற்கை காட்சியெல்லாம், அதுவும் இந்த குளிர் ஜில்லுன்னு இருக்குல்ல, ரொம்ப சூப்பராக பிடிச்சிருக்குங்கிற மாதிரி கரிகாலன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நந்தினி வந்து பார்க்குறாங்க. இது உனக்கு தேவையில்லாத விஷயம், எதுக்குப்பா வந்து தேவையில்லாமல் வந்து நந்தினிக்கிட்டலாம் வந்து பேசணும், அவள் ஏதாவது திட்டக்கிட்ட போகிறா அப்படின்னு சொல்லும்போது, சாரி நந்தினி தேவையில்லாமல் உன்கிட்ட வந்து உரிமையாக வந்து பேசுகிற மாதிரி இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, நீ எப்போதும் இப்படி தானா அப்படின்னு சொல்லி நம்ம நந்தினி வந்து கேட்குறாங்க. எனக்கு ஒன்றும் புரியலையே, மற்றவங்களுக்கு எல்லா உதவியும் செய்வேன், ஆனால் உன்னை பற்றி நீ யோசிக்கவே மாட்டியாங்கிற மாதிரி நந்தினி கேட்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.